எல்லோருக்கும் வணக்கம். ஶ்ரீ ஆண்டாள் கையில் கிளி வைத்திருக்க காரணம் என்ன? அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஶ்ரீ ஆண்டாள் பூமாதேவியின் அவதாரம். சிறு வயதிலிருந்து தன் தந்தையிடம் கிருஷ்ண கதையை கேட்டு வளர்ந்தாள். கிருஷ்ணரிடம் மிகுந்த பக்தி கொண்டாள். அதுவே காதலாக மலர்ந்து அவரை மணக்க நினைத்தாள். பகவானிடம் சேரும் பொருட்டு திருப்பாவை, நாச்சியார் திருமொழி பாசுரங்களை இயற்றினாள். ஆண்டாள் கிருஷ்ணரை மணக்க விரும்பிய தகவலை சொல்வதற்காக கிளியை தூது அனுப்பினாள். கிளி சொன்னதை சொல்லும் தன்மையுடையது. ஆகவே ஆண்டாள் திருமணத்திற்கு உதவியதற்கு மரியாதை செய்யும் விதமாக கிளியை தன் இடக்கையில் வைத்திருக்கிறாள். வியாசரின் மகனாகிய சுகபிரம்ம ரிஷியே ஆண்டாள் கையில் கிளியாக இருப்பதாகவும் சொல்வதுண்டு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கையில் வைத்திருப்பதற்காக தினமும் இலைகளால் கிளி செய்யப்படுகிறது. மாலையில் சாயரக்ஷை பூஜையின் போது இந்த கிளி ஆண்டாளுக்கு வைக்கப்படுகிறது. மறுநாள் காலை வரையில் கையில் கிளியுடன் இருப்பாள் ஆண்டாள். பின் இந்த கிளி பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதனை மரவள்ளிக்கிழங்கு இலையை உடல் பகுதியாகவும், மாதுளம் பிஞ்சினை அலகாகவும், இலையை இறகாகவும், காக்கா பொன்னை கண்ணாகவும் வைத்து வாழை நாரில் இணைத்து செய்யப்படுகிறது. நாக மல்லிகை இலை, நந்தியாவட்டை இலை, ஏழிலை கிழங்கு இலை, வெள்ளரளி, செவ்வரளி போன்ற மூலிகைகளால் தயாரிக்கப்படுகிறது ஆண்டாளின் கிளி. ஒவ்வொரு நாளும் ஆண்டாளின் கிளியை பெற கோவிலில் முன்னதாக சொல்லி வைத்து பக்தர்கள் அதை வாங்கி செல்வார்கள். அந்த கிளியை பூஜை அறையில் வைத்து கொண்டால் நன்மைகள் பெருகுவதாக நம்பிக்கை. பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை ஆண்டாளிடம் கூறும்போது அந்த கிளி அதை கேட்கும். அது திரும்ப திரும்ப ஆண்டாளிடம் நினைவுறுத்தும் என்பது ஐதீகம். நாமும் ஆண்டாள் திருப்பாவையில் சொன்னபடி பகவானின் நாமங்களை வாயினால் பாடி மனதினால் சிந்தித்து வேண்டிக் கொண்டோம் ஆனால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.